இனி டிசைன்லாம் தேடணும்.
Friendship. Welcome, welcome, welcome. Service. Friendship. Welcome, welcome, welcome. Service. Friendship. Welcome, welcome.
Order.
பாரி தாய் மணிக்கொடி பாரி அதை கீழ் நின்ற காணி எங்கும் காணரும் வீரவாரி தாய் மணிக்கொடி பாரி.
உறுதிமொழி.
இந்தியா எனது தாய்நாடு. என் நாட்டை நான் பெரிதும் நேசிக்கிறேன். இந்நாட்டின் பழம்பெருமைக்காகவும் பன்முக மரபு சிறப்புக்காகவும் நான் பெருமிதம் அடைகிறேன். இந்நாட்டின் பெருமைக்கு தகுந்து விளங்கிட எல்லாரிடமும் அன்பும் மரியாதையும் காட்டுவேன். என் நாட்டிற்கும் என் மக்களுக்கும் உழைத்திட முனைந்து நிற்பேன். அவர்கள் நலமும் வளமும் பெறுவதிலேதான்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
எழுச்சி வேண்டும். வீழ்ச்சிதொரு தமிழகத்தில் எழுச்சி வேண்டும். இசையொடிந்த தேகத்தில் வன்மை வேண்டும். இதை போன்ற அழகினை கண்டு வருகிறார் நம் பள்ளி மாணவி கே. சிவ சிவானி.
இங்க பாருங்க.
அவர்களுக்கு இப்பொழுது நம்முடைய பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி.
அங்க பாருங்க. அண்ணா, இங்க பாருங்க. அண்ணா, அண்ணா, அண்ணா. அப்படிதான், அப்படிதான். லைட்டிங் ரொம்ப.
முதல் மதிப்பெண் பெற்ற மாணவியை, செருப்பில்லாத மாணவி என்றாலும் சரி, டிவி, எல்இடி வாங்கி தருவதாக இருந்தாலும் செல்கின்ற வைபத்தினுடைய டிக்கெட், பிளைட் டிக்கெட் ஆனது.
அனைவருக்கும் நாட்டினுடைய 79வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை நாட்டு மக்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். சவுந்தரராஜன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர். இன்றைய தினம் நான் படித்த செட்டிகுளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் சுதந்திர தின விழாவினை பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் மரியாதைக்குரிய டாக்டர் பேசில் ககாரின் அவர்கள் தலைமையில் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மாணவ மாணவிகளுக்கு அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினோம் என்பதில் மிகுந்த மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் கிராமத்தில், செட்டிகுளம் என்கின்ற சிறிய கிராமத்தில் விவசாய குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து இந்த பள்ளியில் படித்தவன். அந்த அடிப்படையில் கிராமங்களில் வாழ்கின்ற மாணவ மாணவியர்கள் தான் தமிழகம் முழுவதும் அரசு பள்ளிகளில் பயின்று வருகின்றார்கள். அரசு பள்ளியில் பயிலுகின்ற மாணவ மாணவியருடைய பெற்றோர்கள் பெரும்பாலும் விவசாய தொழிலாளர்களாக விளங்குகிறார்கள். அவர்களும் சரி, மாணவ மாணவியர்களும் சரி, கிராமத்தில் இருந்து யாருமே விமானத்தில் செல்வதற்குள்ள வசதி வாய்ப்புகளை பெற்றிருக்கவில்லை. எனவே அரசு பள்ளி மாணவ மாணவியர்களை ஊக்குவிக்கின்ற வகையிலும் செட்டிகுளம் அரசு மேல்நிலைப் பள்ளியின் தானும் ஒரு முன்னாள் மாணவன் என்கின்ற அடிப்படையில் இந்த பள்ளியில் மிகுந்த வளர்ச்சி அக்கறை கொண்டு இருப்ப காரணத்தினாலும் இந்த பள்ளியில் படிக்கின்ற 10வது வகுப்பு மாணவி பொதுத் தேர்வில் மாணவியோ அல்லது மாணவரோ பொதுத் தேர்வில் முதல் மதிப்பெண் எடுக்கின்ற மாணவ மாணவியரை விமானத்தில் 2 நாட்கள் இன்ப சுற்றுலா அழைத்து செல்வதாக ஏற்கனவே கடந்த ஆண்டு விழாவில் அறிவித்திருந்தேன். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் 500க்கு 483 மதிப்பெண்களை பெற்றும் 96.6% மதிப்பெண்ணை பெற்ற இந்த பள்ளிக்கு பெருமை சேர்த்திருக்கின்ற முதல் மாணவி சபரி சந்தியா அவர்களை அவர்களுடைய தாய் தந்தையர்கள் அனுமதியுடனும், இது ஒரு மாணவியாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த மாணவிக்கு துணையாக ஒரு ஆசிரியையையும் இரண்டு பேருக்கும் சேர்த்து இன்றைய தினமும் விமானத்தில் தூத்துக்குடியில் இருந்து சென்னைக்கு அழைத்து செல்ல என்னுடைய சொந்த செலவில் ஏற்பாடு செய்திருக்கின்றேன் என்பதில் சொல்லிக் கொள்வதில் மிகவும் பெருமைப்படுகின்றேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஆண்டு நான் அரசு மேல்நிலைப்பள்ளி செட்டிக்குளம் பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்தேன். அதில் 483 மார்க் எடுத்து ஃபஸ்ட்டு மாணவியாக வந்திருந்தேன். இப்போது நம்மளோட எம்பி அவங்க வந்து எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்போ தந்திருந்தாங்க. யார் ஃபஸ்ட்டு மார்க் எடுக்கிறாங்களோ அவங்க வந்து ஃப்ளைட்டில் போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். என்ன மாதிரி முயற்சி பண்ணி என்னோட பள்ளியில் உள்ள அவங்க எல்லா மாணவர்களும் இதே முயற்சியோடு படித்து நெக்ஸ்ட் இயரும் இதே ஆப்பர்ச்சுனிட்டியை பெறணும்னு சொல்லிட்டு எங்கள் தலைமை ஆசிரியர், என்னை ஊக்குவித்த தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் என்னை வழிநடத்திய எங்கள் ஆசிரியர் பெருமக்களுக்கும் நன்றி கூறி அப்பா அம்மா. என் பேர் சபரி சந்தியா.